எல்லாருக்கும் வணக்கம். நடிகரும் இயக்குனருமாக இருக்கக்கூடிய Bose Venkat அவர்கள், அதாவது கரெக்டா சொல்லணும்னா 90s கிட்ஸுக்கு தெரியும், மெட்டி ஒலி அப்படிங்கிற ஒரு சீரியல் மூலமா எல்லாருக்கும் நன்கு அறியப்பட்டவரானாரு. அதுக்கப்புறம் சில திரைப்படங்கள்ல நடிச்சாரு. சிவாஜி, தலைநகரம் போன்ற திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காரு. அப்புறம் 2 திரைப்படங்கள் இயக்கியிருக்காரு. திரைப்படங்கள் பேர் மறந்து போச்சு. அவர் என்ன அப்படின்னா, மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கு பின்னாடி அவரை மிகவும் கடுமையான விமர்சனங்கள் வச்சிட்டு இருக்கிறார் அவர் மேல. இவரு அவருடைய அரசியல் மாநாட்டை முடிச்சதுக்கு அப்புறமா கூட இவர் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, எப்பா உங்க கூட எல்லாம் அரசியல் பண்ணுமா, அரசியல் பாவம் அப்படின்ற மாதிரி ட்வீட் போட்டிருந்தாரு. அதே போல சில ஊடகங்கள்லயும் கூட விஜய்க்கு வந்து இப்ப என்ன தகுதி இருக்குது, இப்ப என்ன தமிழ்நாட்டு மேல திடீர் அக்கறை, திடீர் பாசம்.
இவங்களுக்கு என்ன திடீர் கொஞ்சல், திடீர் கெஞ்சல், திடீர் அக்கறை, திடீர் கண்.
அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் Seeman அவர்களை பற்றியும் ஒரு ஊடகத்துல வந்து விமர்சிச்சிருந்தாரு. அது என்ன விமர்சனம் என்னங்கிறத பத்தி அப்புறம் பேசுவோம். என்னன்னா பார்க்கும்போது, ஓ யாரா இவரு ரொம்ப கோவக்காரரா இருக்காரு அப்படின்ட்டு அவருடைய ட்விட்டர் ஹேண்டிலுக்குள்ள போயிட்டு பார்க்கும்போதுதான் இது எல்லாம் கண்ணுல பட்டுச்சு. துணை முதல்வர் எங்கள் சின்னவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துகள், ரைட்டு. அப்புறம் ஒரு உதயநிதி அவர்கள் இங்கே குறுகுறுன்னு பாக்குற ஒரு புகைப்படம், அது கண்ணு போக்கஸ் பண்ணியிருக்கிற ஒரு புகைப்படம், அதை எடுத்து போட்டு, பார்வை கலைஞரின் பேரனே, தமிழக இளைஞர்களின் எழுச்சியே நம்பிக்கையே காத்திருக்கிறோம் அப்படின்னு போட்டிருக்காரு. அதை பார்த்ததுல இருந்தா ஓ ரைட்டு, இவர் வந்து ஏதோ நடிகரும் இயக்குனரும் மட்டும் இல்ல, திரைத்துறையிலிருந்து மட்டும் வருமானம் சம்பாதிப்பவர் இல்ல, கூடுதலாக 200 ரூபாய் சம்பாதிக்கும் அளவுக்கு திறமை வாய்ந்தவர் அப்படிங்கிறது அதை பார்த்ததுல இருந்து புரிஞ்சு போச்சு. அதுல கூட ஒரு ஊடகத்துல பேட்டியில அவர்கிட்ட கேட்கும்போது, விஜய் அவர்களை பத்தி அவர்கிட்ட கேட்கும்போது இவர் சொன்னாரு, விஜய்க்கு என்னங்க தகுதி இருக்குது, அவர் என்ன இதுக்கு முன்னாடி என்ன அனுபவம் இருக்குது, அரசியல் அனுபவம் அவருக்கு என்ன இருக்குது, சினிமா துறையில இருந்து திடீர்னு இப்ப உள்ள வந்திருக்கிறாரு அப்படின்ட்டு விமர்சனம் வைக்கிறாரு. அதே அந்த இன்னொரு நபர், இப்ப கேள்வி கேட்கிற நபர் உதயநிதி அவர்களை பற்றி கேட்கும்போது, உதயநிதி இப்பதானே சினிமா ஃபீல்ட்ல இருந்து அவர் வந்திருக்கிறாரு, இப்போ திடீர்னு தானே அவர் வந்திருக்கிறாருன்னு கேட்கும்போது, அதெல்லாம் அப்படி கிடையாதுங்க, அதை நீங்க அப்படி எடுத்துக்கூடாது, அவர் வந்து அந்த அரசியல் பாரம்பரியம் உள்ள அந்த குடும்பத்திலேயே பிறந்தவர், கலைஞர் மடியிலே தவழ்ந்தவர், அது போதா?
ஒரு வயதுல தோல்ல போட்டுக்கிட்டு இருக்கையில ஆப்போசிட்ல இந்திய அரசியல், உலக அரசியல் எல்லாம் பேசியிருப்பாரு தானே.
அவருக்கு 2 வயசா இருக்கும்போது அவரை தோல் மேல போட்டுக்கிட்டு தான் அரசியல் பேசியிருப்பாங்க, அது போதாதா? அது மட்டுமா, இந்திரா காந்தி அவர்களை பற்றியும் எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் கலைஞர் அவர்களுடைய வீட்டுக்குள்ள வந்து எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது இவர் ஒரு 6 வயசு பையனா 5 வயசு பையனா இருந்திருப்பாரு, அங்கதான் குறுக்க மறுக்க ஓடிட்டு இருந்திருப்பாரு, அது போதாதா அப்படின்னு பாருங்க. எனக்கு 2 நிமிஷம் தலை சுத்திருச்சு. ஓ, இவர் சாதாரண உடன்பிறப்பு இல்லடா, இவர் ஒரு உக்கிரமான உடன்பிறப்பு அப்படின்றத அதை பார்த்ததுல இருந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி, அவர் அது மட்டும் தானா அப்படின்னா அது மட்டும் கிடையாது, ஒரு பயங்கரமான புரட்சியாளர், தமிழர்களுக்கு பயங்கரமான கருத்துக்களை பாடம் எடுக்கக்கூடியவர். அதாவது இந்த தன்னுடைய படங்கள் மூலமாகவும் தன்னுடைய பேட்டிகள் மூலமாகவும் இந்த சாதி ஒழிப்பு பத்தி தமிழர்களுக்கு வந்து நிறைய அறிவுரைகள் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த எதுக்கு இந்த மாதிரி சாதி இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, எதுக்கு இந்த தேவர் பறையர் பள்ளர் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, we are humans, நாமெல்லாம் மனிதர்கள் அப்படின்ட்டு தமிழர்களுக்கு மனித பாடத்தை எடுக்கிறாரு. அதாவது அதை வேற மாதிரி சொன்னாரு, அதை பத்தி அப்புறம் பேசுவோம்.
சொல்றேன், முதல்ல அவருடைய இன்ட்ரோடக்ஷன் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு மனித பாடத்தை வந்து எடுக்கிறாரு. இது இந்த சவுண்டு வேற எங்கேயோ சிமிலரா இருக்குது, ஏற்கனவே இந்த மாதிரி பேசுனவங்க எல்லாம் யாரு பார்த்தா இதுக்கு முன்னாடி ஹிப்ஹாப் ஆதி வந்து தமிழர்களுக்கு மனிதத்தை பற்றி பாடம் நடத்தி கொண்டிருந்தார். அதாவது தமிழர்கள் எல்லாம் ஏதோ மனித தன்மையே இல்லாதவர்கள் மாதிரியும், தமிழர்கள் எல்லாம் ஏதோ காட்டு மிராண்டிங்க மாதிரியும் அவர்களுக்கு வந்து மனிதத்தை பற்றி பாடம் எடுத்துக் கொண்டிருந்தார் ஹிப்ஹாப் ஆதி. அப்பதான் நமக்கு ஓ இது எங்கேயோ இடிக்குதடா அப்படின்ட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் சமூக வலைதளங்கள்ல ஒரு காணொலி கண்ணில் பட்டது. அந்த காணொலி வந்து இப்ப சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் பரப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த காணொலி பார்த்து நிறைய பேர் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. பட் எனக்கு அந்த காணொலி பார்க்கும்போது அதிர்ச்சியெல்லாம் ஆகல, கரெக்டா இருந்துச்சு. இப்பதான்டா கரெக்டா இருக்குது, இவ்வளவு நேரம் குழப்பமா இருந்துச்சு, இப்ப எல்லா பொருத்தமும் நல்லா பக்காவா இருக்குதுன்ட்டு புரிஞ்சுட்டேன். அந்த காணொலியை நீங்களும் பாருங்க.
I'm a Telugu guy, I'm Naidu guy, mother tongue Telugu.
அதே நம்ம தெரியல, இந்த அளவுக்கு அதிகமா அந்த திராவிடம், இந்த சாதி ஒழிப்பு அப்படின்னு எல்லாம் பேசிட்டு தமிழ் குடிகள் எல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு, அப்புறம் தமிழர்களே காட்டு மிராண்டி, சாதி வெறியன், முட்டா பையன் அப்படின்னு திட்டிக்கிட்டு, தமிழனுக்கே வந்து மனிதத்தை பத்தி அப்படி பயங்கரமா பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சேரக்கூடிய, அவர்கள் ஓரிணையக்கூடிய அந்த புள்ளி எதுவா இருக்குதுன்னு பார்த்தா இதுவாதான் இருக்குது. அது என்ன மாயமோ என்ன மந்திரமோ தெரியல. சரியா? இப்ப என்ன விஷயம்னா, அந்த தேவர் அப்படின்னு சொல்லிக்காதீங்க, அந்த பறையர் பள்ளர் அப்படின்ட்டு சொல்லிக்காதீங்க அப்படின்ட்டு அவர் பேசினார் இல்லைங்களா, அந்த காணொலி கொஞ்சம் பாருங்க.
நான் தேவர் அப்படின்னு நான் எனக்கு நான் பெருமையாக சொல்லிக்கிறதுலையும் எனக்கு பெரிய பெருமை இல்லை. என்ன அருமையான, நான் ஒரு பல்லராக பறையராக இருந்து ஐயோ நான் கீழே இருக்கிறேன்னு சொல்லி விருப்பம் இல்லை.
இல்ல எனக்கு புரியல, இது என்ன புது கதையா இருக்குது? தேவர் அப்படின்ட்டு பெருமையா சொல்லிக் கொள்ளவும் விரும்பலை, அதே போல பள்ளர் பறையர்னு சொல்லி என்னை ஒருத்தர் ஒரு கீழாவும் நான் சொல்லிக்க விரும்பல அப்படின்னா இது என்ன அர்த்தம்? அது எந்த பறையர் குடியை சேர்ந்த சொந்தங்கள், எந்த தேவேந்திரர் குடியை சேர்ந்த தமிழ் சொந்தங்கள் கீழே அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க, இல்ல எந்த மாதிரி அவங்க நினைக்கிறாங்க? இது என்னங்க புது கதையை வந்து இங்க தமிழர்கள்ட்ட பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க? We are all humans அப்படின்ட்டு நீங்க வந்து மனித பாடம் எடுத்துட்டு இருக்கிறீங்க. நாங்கள் தமிழ் தேசியவாதிகள் நாங்க என்ன சொல்லி வரோம்? தமிழ் குடிகள் அனைத்தும் சமம், எந்த தமிழ் குடியுமே ஒன்றை விட இன்னொன்று உயர்ந்ததும் இல்லை, ஒன்றை விட இன்னொன்று தாழ்ந்ததும் இல்லை. ஏன்னா எல்லா தமிழ் குடிகளுக்குமே ஒரு வரலாற்று சிறப்பு, வரலாற்று பெருமை இருக்குது. அதே போல எல்லா தமிழ் குடிகளுமே ஒரு காலகட்டத்தில் ஒடுக்கப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டு இருந்திருக்கிறோம். அதனால யாருமே ஒருவரை விட உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ இல்லை, எல்லா தமிழ் குடிகளும் சமம்னு தமிழ் தேசியவாதிகள் நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம், ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருக்கிறோம். திடீர்னு நீங்க வந்து பெருமையா நான் தேவர்னு சொல்லிக்க மாட்டேன், அதே மாதிரி பெருமையா நான் பள்ளர் பறையர்னு நான் வந்து என்ன கீழா சொல்லிக்க மாட்டேன் அப்படின்ட்டு இந்த பிளவுவாதத்தை ஒரு திராவிடராக இருக்கக்கூடிய நீங்கள், உங்களை வந்து தெலுங்கராக அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய நீங்கள் எதுக்கு இங்க வந்து பேசிட்டு இருக்கிறீங்க தேவையில்லாம? அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன இதுல இருந்து? இங்க வந்து தேவர், தேவேந்திரர், பறையர், வன்னியர் அப்படின்ட்டு எந்த தமிழ் குடியுமே தங்களுடைய தமிழ் குடிகளை வந்து அடையாளப்படுத்திக்க கூடாது. ஏன்? ஏன்னா அப்படி அடையாளப்படுத்திக்கிட்டா தமிழர்கள் யாருன்னு தெரிஞ்சு போயிடும். நாங்களும் அடையாளப்படுத்திக்க மாட்டோம். அப்படி அடையாளப்படுத்திக்கிட்டா நாங்க யாருன்னு தெரிஞ்சு போயிடும். எங்க தமிழ்நாட்டுல மட்டும் நாங்க யாருன்னு அடையாளப்படுத்திக்க மாட்டோம். அது எங்க பூர்வீகத்துக்கு, எங்க ஆந்திராவுக்கோ தெலுங்கானாவுக்கோ சொந்த ஊருக்கு நாங்க போயிட்டோம்னா அங்க பெருமையா நான் I'm Telugu guy, Naidu guy அப்படின்ட்டு அங்க நாங்க வந்து நாங்க பெருமையா அங்க இன அடையாளத்தையும் சொல்லிக்குவோம், எங்களுடைய சாதி அடையாளத்தையும் சொல்லிக்குவோம். ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்துட்டா மட்டும் சாதி ஒழிப்பு, மனிதம் தான் முக்கியம் அப்படின்ட்டு தமிழர்களுக்கு பாடம் எடுப்போம். ஏன் நீங்க சொல்றீங்கல்ல, இப்படி வந்து ஒரு தமிழ் குடி பேரை சொல்லி உயர்வாகும் நான் சொல்ல மாட்டேன், இன்னொரு தமிழ் குடியோட பேரை சொல்லி நான் வந்து இப்படி நான் கீழே அப்படின்ற மாதிரி நான் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு இவ்வளவு ஒரு மனிதத்தை வந்து ஹியூமன்ஸ் அப்படின்ட்டு பேசுறீங்களே, இதே நீங்கள் உங்களுடைய சொந்த ஊரா இருக்கிற ஆந்திராவில போய் உட்காந்துக்கிட்டு உங்களுடைய சொந்த இன மக்களுடைய நடுவில் உட்காந்துக்கிட்டு அந்த ஊர்ல, நான் பேர் சொல்ல விரும்பல, எந்தெந்த குடிகள் எல்லாம் தங்களை உயர்வானார்கள் என்று கருதிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு நம்ம வந்து இப்படிலாம் சொல்லி நம்மள உயர்வாகவும் சொல்ல வேணாம். அதே மாதிரி அந்த ஊரோட பட்டியல் குடிகளோட பேர் என்னன்ட்டு அது உங்களுக்கு தெரியும், அதையும் நான் சொல்ல விரும்பல. அதோட பேரை சொல்லி நம்ம இப்படி தாழ்வாகவும் கருத வேணாம். நம்ம வந்து ஹியூமன்ஸ், நம்ம அப்படித்தான் இருக்கணும், சாதியெல்லாம் அழிச்சிடணும் நம்ம அப்படின்ட்டு நீங்க பேசுங்களேன். ஆந்திராவுக்கு போய் நீங்க பேசுங்களேன். அது ஏன் எல்லா பிறமொழியினருமே உங்களுடைய மாநிலத்தை வந்து கண்டுக்கவே கண்டுக்காம தமிழ்நாட்டில் மட்டும் வந்து புரட்சி செய்கிறீர்கள்? ஏன்னா தமிழன் இழிச்சவாயன், அவனுடைய குடி அடையாளத்தை மறைச்சு அவன் குடி அடையாளத்தை வந்து அவன் வெளிப்படுத்திக்கிட்டாலே அது வந்து ஒரு பிற்போக்குத்தனம், அது ஒரு கேவலமான செயல் அப்படிங்கிற மாதிரி அவனை பிரெயின் வாஷ் பண்ணி சாதி ஒழிப்பு அப்படிங்கிற பேர்ல வந்து அவனை வந்து இங்க யார் தமிழர் யார் தமிழர் அல்லாதவர் அப்படிங்கிற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இங்க வந்து நம்ம அரசியல் பண்ணும். இதானே, வேற என்ன நோக்கமா இருக்க முடியும்? இந்த புரட்சிக்கு பின்னாடி, இந்த மிகப்பெரிய சிந்தனைக்கு பின்னாடி வேற என்ன காரணமா இருக்க முடியும்? இது கூடுதலா இன்னும் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து நான் சின்ன வயசுலயே நான் சென்னைக்கு ஷிஃப்ட் ஆயிட்டேன், அதனால எனக்கு தெலுங்கு சரியா டங்குல எனக்கு தெலுங்கு சரியா வராது, ஆனா என் பிளட்ல தெலுங்கு இருக்குது அப்படிங்கிறாரு.
In my blood I know Telugu, but in my tongue
Tongue not.
என்ன விவரம், என்ன ஒரு தெளிவு. அதாவது நான் என்னதான் வந்து எனக்கு தமிழ் மொழி மட்டும்தான் பேச தெரிஞ்சாலும், எனக்கு தெலுங்கு மொழி பேசவே தெரியலனாலும், என் வாயில அது வரலனாலும், என் ரத்தத்துல என்ன இருக்குது, என் ரத்தத்துல தெலுங்கு இருக்குது. நான் யாரு? நான் ஒரு நாயுடு. அதனால நான் யாரு? நான் தெலுங்கன். என்னுடைய குடி நாயுடு என்ற குடி, என்னுடைய ரத்தத்தில் இருப்பது தெலுங்கு என்கிற மொழி, அதனால் நான் தெலுங்கு என்கிற இனத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறதுல என்ன தெளிவா இருக்காங்க. ஆனா எங்க தமிழர்கள் மட்டும் தங்களுடைய குடி அடையாளத்தை விட்டுறணும். இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்தாவது தமிழர்களுக்கு உரைக்குமா, சூடு சோரணை வருமா, திருந்துவாங்களா அப்படிங்கிறது தெரியல. இன்னொரு பேட்டியில வந்து Bose Venkat அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழர்கள் வந்து ரொம்ப ஆற்றல் கொண்டவர்கள், ரொம்ப புத்திசாலிகள், அறிவாளிகள். அதனால அவங்க தமிழ்நாட்டுல உழைச்சி தமிழ்நாட்டுக்காக இங்க நல்லா செய்யணும், நல்லா சாதனை படைக்கணும், அதோட நிறுத்திடக்கூடாது. வேற வேற மாநிலங்களுக்கு வேற வேற நாடுகளுக்கு சேகுவேரா மாதிரி, சேகுவேரா எப்படி வேற நாட்டுக்காக போய் சண்டை போட்டாரோ அந்த மாதிரி தமிழர்கள் வந்து வேற மாநிலத்துக்கு போய் வேற நாடுகளுக்கு போய் அங்க தங்களுடைய ஆற்றலை வந்து அவங்க பயன்படுத்தணும் அப்படிங்கிறாரு.
Che Guevara மாதிரி நீங்க முடிச்சுட்டீங்க, வெளியே போங்க, மற்ற நாடுகளுக்கு போங்க, மற்ற மாநிலங்களுக்கு போங்க.
ஆச்சரியத்தின் உச்சம்.
ஒருவேளை சேகுவேரா எப்படி வேற நாட்டுக்காக போய் சண்டை போட்டாரோ அந்த மாதிரி தங்களை தாங்களே சேகுவேரா அப்படின்ட்டு நினைச்சுக்கிட்டு தான் தங்களுடைய மாநிலங்கள்ல போய் இந்த சாதி ஒழிப்பு, இந்த நீ இந்த சாதின்னு சொல்லிக்காத, அந்த சாதின்னு சொல்லிக்காத அப்படிங்கிற மாதிரியான புரட்சிகள், இந்த மனித பாடங்கள், மனிதர்களாக இருக்கணும், ஹியூமன்ஸா இருக்கணும் அப்படிங்கிற பாடத்தை அவங்க நாட்டுல போய் எடுக்காம, அவங்களுடைய மாநிலங்கள்ல எடுக்காம தமிழ்நாட்டுல வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்களான்னு தெரியல.
எல்லாரும் தங்களை தாங்களே சேகுவேரா, அதனால நம்ம வேற மாநிலத்துக்கு போயிட்டு நம்ம பாடம் எடுக்கலாம்னு வந்துட்டாங்களான்னு தெரியல.
நீ தமிழன்னு நீயே சொல்லிக்க.
அப்புறம் அண்ணன் Seeman அவர்களை பற்றி கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இப்படிதான் என்கிட்ட ஒருத்தர் சொன்னாரு, அவர் வந்து நல்லா உணர்வு பூர்வமா பேசுறாரு, தமிழன் தமிழன் பேசுறாரு, அதனால அவருடைய கருத்துக்களால் நான் ஈர்க்கப்பட்டேன் அப்படிங்கிறாரு. எதுக்கு உன்னை ஒருத்தர் வந்து தமிழன் தமிழன்னு சொல்லணும்? நீயே சொல்லிக்க, உன்னை பெருமையா நீயே உன்னை தமிழன்னு சொல்லிக்க, எதுக்கு இன்னொருத்தர்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிறுத்தாம, தமிழனுக்கு எனக்கு எதுக்கு இன்னொரு தலைவன் வேணும்? எதுக்கு உனக்கு ஒரு தலைவன்? தமிழனாய் பிறந்தாலே அவன் தலைவன் தான், ஒவ்வொரு தமிழனும் தலைவன் தான். அப்படி இருக்கும்போது உனக்கு எதுக்கு தனிப்பட்ட தலைவன் வேணும் அப்படின்ட்டு கேக்குறாரு.
தமிழனுக்கு எதுக்கு தனிப்பட்ட தலைவன்? தமிழன் ஒவ்வொருத்தனும் தலைவங்க.
சரி, ஏதோ புதுமையா ஏதோ ஒரு கருத்து சொல்றாரு இது வரைக்கும் நம்ம கேட்காத ஒரு கருத்தா இருக்குது அப்படின்ட்டு நினைச்சுக்கிட்டு அவரோட ட்விட்டர் ஹேண்டிலுக்குள்ள போய் பார்த்தா அங்க ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என் வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைத்தவரே தலைவரே, ஆகஸ்ட் 7 போட்டு பிராக்கெட்ல தமிழர் தலைவன் மறைந்த நாள். அங்க என்னது, தமிழனுக்கு எதுக்கு தனிப்பட்ட தலைவன்? தமிழனாய் பிறந்தாலே தலைவன் தான், தமிழன் எல்லோருமே தலைவன் தான் அப்படின்ட்டு அங்க. இங்க தமிழர் தலைவன் மறைந்த நாள். ஒருவேளை Bose Venkat அவர்களுக்கு ஐயா கருணாநிதி அவர்களோ அல்லது அவர் குடும்பத்தை சேர்ந்தவர்களோ ஏதாச்சும் நல்லது பண்ணியிருந்தாலோ சப்போர்ட் பண்ணியிருந்தாலோ என் தலைவன் மறைந்த நாள் அப்படின்னு போட்டிருந்தாருன்னா அந்த கேள்வி இல்லை. ஆனா தமிழர் தலைவன் மறைந்த நாள். அப்ப இதை வச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியுது, இல்ல என்ன மாதிரி இதை புரிஞ்சுக்க முடியுது? ஒரு தமிழனுக்கு இன்னொரு தமிழன் தலைவனா இருக்கக்கூடாது. அது என்ன கெட்ட பழக்கம், அது என்ன புது பழக்கம், அதெல்லாம் கிடையாது. அதான் நாங்க இருக்கோம்ல, அப்படித்தானே அதை புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இந்த திராவிடர்களுக்கு இந்த இன மறைப்பு அடையாள மறைப்பு செய்பவர்களுக்கு திமுக மட்டும் ஏன் ரொம்ப பிடிக்குது? அவர்கள் எல்லாரும் ஆதரிக்கக்கூடிய கட்சி திமுகவா ஏன் இருக்குது? அவர்களுக்கு வந்து சீமான்னா பிடிக்காது, சீமான்னா கோவம் வரும், விஜய்னா வெறுப்பு வரும், உதயநிதினா பாசம் பொத்துக்கிட்டு வரும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்க முடியும்? அண்ணன் Seeman அவர்கள் சொல்வது போல திராவிடம் என்பது தமிழர் அல்லாதவர்கள் தமிழ்நாட்டில் வசதியாக வாழவும் தமிழர்களை ஆளவும் உருவாக்கப்பட்டதுதான் திராவிடம் அப்படின்ட்டு அவர் சொன்னது சரியா போச்சு இல்ல? எவ்வளவு ஒரு நேக்கா தங்களுடைய இனத்தை அடையாளத்தை தமிழ்நாட்டுல மறைச்சிக்கிட்டு இங்க தமிழர்களுக்கே அறிவுரை சொல்லிக்கிட்டு தமிழர்களே திட்டிக்கிட்டு தமிழர்களுக்கே பாடம் எடுத்துக்கிட்டு இங்க வந்து அப்படி இருந்துகிட்டு நீ சாதி எல்லாம் தப்பு, சாதி வெறி பிடிச்சவன், ஏன் இந்த குடி அடையாளம் எல்லாம் போடாத அப்படின்ட்டு இங்க பாடம் நடத்திட்டு அங்க தங்களுடைய நாட்டுல போயிட்டு தங்களுடைய இன குடி அடையாளங்களை பெருமையா வெளிப்படுத்திக்கிட்டு அவ்வளோ நேக்கா அவங்க இருக்கிறாங்க அப்படின்னும் போது இதுல வந்து அவங்க மாத்திக்குவாங்க அல்லது அவங்க மாறிடுவாங்க அப்படின்ட்டு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவங்க மாற போறது இல்லை. இது புரிய வேண்டியது, இது உரைக்க வேண்டியது தமிழனுக்கு. அதனால இதையெல்லாம் பார்த்த பின்பாவது முட்டாளுங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்பல. அறியாமை உள்ள தமிழன் தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய நிலைமையை கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கணும். திராவிடம்னா என்னது, அது என்ன பண்ணிட்டு இருக்குது தமிழர்களுக்கு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அடுத்த காணொலியில சந்திக்கலாம். நன்றி.